வேலும் மயிலும் சேவலும் துணை. பழமுதிர்சோலை திருப்புகழ். வாரண முகங்கிழிந்து வீழவு மரும்ப லர்ந்து மால்வரை யசைந்த நங்கன் முடிசாய வாளகிரி யண்ட ரண்ட கோளமுற நின்றெழுந்து மாதவ மறந்துறந்து நிலைபேர பூரண குடங்கடிந்து சீத களபம் புனைந்து பூசலை விரும்பு கொங்கை மடவார்தம் போக சயனந்தவிந்து நாடக பதம் பணிந்து பூசனைசெய் தொண்ட னென்பதொரு நாளே. போக சயனந்தவிந்து நாடக பதம் பணிந்து பூசனைசெய் தொண்ட னென்பதொரு நாளே. ஆரண முழங்குகின்ற ஆயிர மடந்தவங்கள் ஆகுதி இடங்கள் பொங்கு நிறை வீதி ஆயிர முகங்கள் கொண்ட நூபுரம் இறங்கு கங்கை ஆரமர வந்தலம்பு துறை சேர தோரண மலங்கு துங்க கோபுர நெருங்குகின்ற சூழ்மணி பொன் மண்டபங்கள் ரவி போல சோதியின் மிகுந்த செம்பொன் மாளிகை விளங்குகின்ற சோலைமலை வந்துகந்த பெருமாளே. சோதியின் மிகுந்த செம்பொன் மாளிகை விளங்குகின்ற சோலைமலை வந்துகந்த பெருமாளே. சோலைமலை வந்துகந்த பெருமாளே. சோலைமலை வந்துகந்த பெருமாளே.